வெங்கலம் என்ற ஒரு தொகுதி பெரம்பலூர் பகுதியில் இருந்தது. அதிலே மணி என்றவர் வெற்றி பெற்றார். அறுபத்தி ரெண்டிலிருந்து அறுபத்தி ஏழு வரை அவர் சட்டமன்ற உறுப்பினர். அறுபத்தி ஏழாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர்களுக்கு இடம் தந்த போது அண்ணாவிடம் அவர் சொன்னார், என்னிடம் பணம் இல்லை, எனக்கு ஏதாவது ஒரு பொட்டியிட வச்சுக்கிறதுக்கு மட்டும் அனுமதி கொடுங்க, வேற யாருக்காவது சீட்டு கொடுங்க, நான் ஜெயிக்க வைக்கிறேன்னு சொன்னார். அப்படிப்பட்ட மணி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அரசினர் தோட்டம் வழியாக முதலமைச்சர் செல்கிற போது நானும் காரில் இருந்தேன். அன்றைக்கு காலையில மணி அவர்கள் பேசிய போது மிகவும் சிரமமாக இருக்கிறது என்பதை சொன்னார். அதை நான் கலைஞரிடம் சொன்னேன். அன்றைக்கு தான் சட்டமன்றத்திலே யார் யாருக்கு எவ்வளவு சம்பளம் என்பதை நிர்ணயிக்கக்கூடிய நாள். அந்த மணி அவர்களை சொன்னேன், மணி தானே நிற்கிறார் வெங்கலம் மணின்னு, எனக்கே நீ சொல்றியா, எனக்கு தெரியும் அவர் அப்படின்னார். ரொம்ப கஷ்டப்படுறாருன்னு, சட்டமன்ற உறுப்பினர் தான், ஐநூறு ரூபா தான் பென்ஷன் தான் சொல்றாங்கன்னார். அன்னைக்கு போன உடனே ஒரே வாரில் ஐயாயிரம் ரூபாய் ஆக்கி தந்த கலைஞர் அவர்கள் தான் ஏழை எளியவர்களுடைய புரிந்து அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்திருக்கிற காரணத்தால் தான் மேடையில் இருக்கிற ஜாம்பவான்கள் பல பேர் இன்றளவும் இந்த கலைஞரை, கலைஞர் குடும்பத்தை, தளபதியை நேசிக்கிறோம் என்று சொன்னால் ஏழைகளோடு ஏழைகளாக, தோழர்களோடு தோழராக இருக்கிற ஒரு இயக்கத்தினுடைய தலைவர்கள். அதனால்தான் சொன்னார் செலவண்ணன் சொன்னார், ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு நாங்கள் இருக்கிறோம் என்று. அதை நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு ஒன்றிய கழக செயலாளரும் ஒவ்வொரு இருக்கிற ஒன்றிய கழக செயலாளர் அந்தந்த பகுதியிலே பத்து கிராமத்திற்கு தலைவர் என்பதை போல இந்த புதுக்கோட்டையிலும் தஞ்சாவூரிலும் நீங்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள்.
உங்களை தான் என்ன வாய்ப்பு வந்தாலும் இந்த திமுகவை நீங்கள் விட்டுக் கொடுப்பதில்லை, திமுகவும் உங்களை விட்டுக் கொடுப்பதில்லை. எனவேதான் நாங்கள் நீங்கள் சொல்லவே வேண்டியதில்லை, புதுக்கோட்டை எங்களுக்கு சமமா பெரிய வெற்றியை தரும் என்பதில் எங்களுக்கு பெரிய நம்பிக்கை இருக்கிறது. அது சரி, எங்களுக்கு என்ன, மோடிக்கு என்ன, தளபதிக்கு மோடிக்கு என்ன பங்காளி தகராறா? ஒன்றுமில்லை. தமிழ்நாட்டில் அவர் சொல்லுகிற திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு எங்களுக்கு எந்த விதமான நிதியும் தரவில்லை. நிதி தருவது ஒன்று மட்டுமல்ல, கடன் வாங்குவதற்கு அனுமதி இல்லை. கொரோனா வந்தது, ஒரு கோடி ரூபாய், ஒரு லட்சம் கோடி செலவாகியது. நீ வெள்ளம் வந்தது, பணம் செலவாகியது. நீங்கள் ஏற்கனவே இந்த கொரோனாவுக்கு நிதி தருகிறதுக்காக செலவாகியது. ஆக இப்படி செலவு செய்து கொண்டே இருக்கிறோம். ஒன்றிய அரசிலிருந்து ஏதாவது எங்களுக்கு நிதி தர வேண்டும் என்று கேட்டால் வாயே திறக்க மாட்டேன் என்கிறார்கள். அதுல ஒரு நிதியமைச்சர் சொல்றார், ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி உங்களுக்கு சொன்ன கொடுத்தமா என்ன கணக்குன்னார். மூணு அஞ்சரை லட்சம் கோடி வர சொல்ல ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி கொடுத்திருக்கிறேன்னு சொல்றார். எனவே ஒன்றிய அரசு ஏன் மாற்ற வேண்டும்? நமக்குரிய ஒன்றிய அரசு வருமானால் நமக்கு தேவையான தமிழகத்திற்கு வேணாம் திட்டங்களை கொண்டு வருவோம். நூறு நாள் சொன்னார். இன்றைக்கு காங்கிரஸ் சொல்லியிருக்கிறது, திமுக தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறது, நூறு நாளை நூத்தி ஐம்பது நாளா ஆக்குவோம், ஒரு நாளைக்கு நானூறு ரூபாய் சம்பளம் தருவோம் என்றெல்லாம் இன்றைக்கு தேர்தல் அறிக்கை திமுகவும் கொடுத்திருக்கிறது, ராகுல் காந்தி காங்கிரசிலும் கொடுத்திருக்கிறார்கள். எனவே இந்த நம்ம நாட்டுக்கு நல்லது நடைபெற, நாம் நினைத்த திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு நமக்கென்று ஒரு அரசாங்கம் இந்திய கூட்டணி தலைமையிலே வெற்றி பெறுமானால் இந்த தமிழகம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், தமிழ்நாடு தொழில்துறையில ஏழு எட்டு இடத்திலே பின்னால் இருந்தது. நமது தளபதி முதலமைச்சரான பிறகு மூன்றாவது இடத்திற்கு, இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்திற்கு வந்திருக்கிறது தொழில்துறையிலே. குடிதண்ணீரை வழங்குவதில் இருபத்தி நாலாவது இடத்தில் இருந்தது, முதல் இடத்தில் தமிழகம் வந்திருக்கிறது. குடிதண்ணீர் திட்டங்கள், சாலைகள், பாலங்கள், படிப்பதற்கு மாணவர்களுக்கு உதவி தொகை, விவசாயிக்கு தனி பட்ஜெட் என்றெல்லாம் தமிழகத்தை முன்னோக்கி எடுத்து செல்கின்ற நம்முடைய தலைவர் அவர்களுக்கு ஒரு ஒரு கரத்தை பலுப்படுத்துகின்ற வகையிலே, பலப்படுத்துகின்ற வகையிலே நாம் நம்முடைய வைகோ அவருடைய குமாரர் துரை வைகோ அவர்களை தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற வைப்போம் என்று சொன்னால், சொன்னார் புதுக்கோட்டை மாநகராட்சி ஆக்கணும்னு. நீங்க வெற்றி பெற வைங்க, கந்தர்வக்கோட்டை பேரூராட்சி ஆக்கி போறோம் உடனே. நீங்க அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. பேரூராட்சி ஆகி நகரத்தில் என்னென்ன வசதிகள் இருக்கிறதோ அத்தனையும் கந்தர்வக்கோட்டையில கொண்டு வந்து தர வேண்டியது எங்களுடைய பொறுப்பு என்பதை நான் இங்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஒரு செயல் வீரர்கள் கூட்டத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாம் பாடம் கூட்டுகின்ற அளவிற்கு நம்முடைய செல்லபாண்டியன் நடத்தி கொண்டிருக்கிறார். நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர்கள், தம்பி ஒன்றிய கழக செயலாளர் மிக சிறப்பாக செயல்பட்டு இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கிறார்கள். தாய்மார்களே, கழக செயல் வீரர்களே, பெரியோர்களே, இந்த நாடு வளம் பெற, இந்த நாட்டுக்கு நல்ல திட்டங்களை கொண்டு வருகிற தளபதி அவருடைய கரம் பலப்பட உங்களுடைய ஆதரவை தீப்பெட்டி சின்னத்திற்கு வைகோ அவருடைய குமாரருக்கு அளித்து மிகப்பெரிய வெற்றியை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு வைகோ அவர்களுக்கு தீப்பெட்டி, வைகோ துரை அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களிக்குமாறு கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.